ஐயோ, மணி அஞ்சாயிடுச்சே, டைம் ஆனதே தெரியல. சீக்கிரமா சமைக்கணும். ம், என்ன தண்ணி தாக்கம் எடுக்குது? சரி, தண்ணிய குடிக்கலாம். அப்பா, இந்த வெயில் அடிக்கிற நிலைமையில ஒரே தண்ணி தாகம் எடுக்குது. என்ன சமையல் செய்யறதுன்னு ஒன்றும் தெரியலையே. காயம் இல்லை, ஒன்றும் இல்லை. இவங்க வேற வித விதமா கேட்பாங்க, இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு. சரி, போயிட்டு ஒரு காய் வாங்கின்னு வரலாம். காய் வாங்கி வந்து தான் சமைக்கணும்.
ஏண்டி சமையல்லாம் செஞ்சிட்டியா?
ஏங்க நீங்க செய்ய போறீங்களா? அப்புறம் என்ன இந்த கேள்வி? இப்பதான் கடைக்கு போறேன்.
இல்ல பசிக்குது அதான் கேட்டேன். சரி சரி, கடைக்கு போயிட்டு வா.
ஐயோ, என்ன அங்க ஏதோ கிடக்குது கீழே, ஏதோ டைமண்ட் செயின் மாதிரி இருக்கே. சரி, அங்கிட்டு போய் பார்க்கலாம். என்ன ரொம்ப நேரமா கீழே கிடக்குதே, யாரும் வந்து எடுக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. மினு மினுக்குதே, போறவங்க வரவங்களும் அப்படியே போறாங்களே, ஒன்றுன்னு புரியலையே. சரி, கடைக்காரர்கிட்ட போயிட்டு சும்மா பேச்சு கொடுப்போம். கடைக்காரே, இப்பதான் கடையை ஓப்பன் பண்ணீங்களா? சரி, என்ன மூக்குத்தி வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஆமாம்மா, இன்னைக்கு வேற லேட்டு. முதலாளி வர திட்ட போறாரு. என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, வாசல்லாம் பெருகிட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. என்ன கீழே கிடக்குது, அப்படியே பார்த்துட்டு பார்க்காத போறாரே, ஒன்றும் புரியலையே. சரி, நம்ம எடுத்துட்டு போயிடுவோமா? நம்ம என்ன எடுத்தோன்னு தெரியவா போகுது? ஆனா இதெல்லாம் தப்பாச்சே. என்னது என்ன மாதிரியா இருக்கு? யாரு நீங்க? முனியம்மா, நான் தான் உன் மனசு பேசுறேன். நான் தான் நல்லவ. முனியம்மா, நான் தான் உன் மனசு கெட்டவ நானு. உலகத்துல பண்ணாத தப்பா நீ இப்ப பண்ண போற? இப்பதான் கடை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, கடையில கூட்டமும் இல்ல. இது கரெக்டான நேரம் முனியம்மா, எடுத்துடு.
முனி, இதெல்லாம் தப்பு, நீ இப்படி பண்ணக்கூடாது. இது என்ன பழக்கம்? எல்லாருக்கும் தெரிஞ்சா நம்மள தப்பா நினைப்பாங்க. வேணாம் முனி. முனி, அவ சொல்றது நீ கேட்காத. இது எல்லாருக்கும் தெரிஞ்சாதானே. இங்கே தான் ஒரு கேமரா தானே இருக்குது, அது அங்கே தானே இருக்குது. என்ன தெளிவா போகுது? நீ அவ சொல்றதை கேட்காத முனி. முனி வேண்டாம், மாட்டிப்ப. இவ்வளோ நாளும் நல்ல பேர் எடுத்துக்கின்னு வீணா போயிடும் முனி. இவ சொல்றதெல்லாம் கேட்காத. நீ கடைசியா ஆசைப்படுறது தானே, அதனால நீ என்ன போய் திருடவா போற? கீழே கிடக்கிறத தானே எடுக்க போற. நீ என்ன அடிக்கடியா இப்படி உன் கண்ணில் படுது? உன்னால தான் வாங்க முடியுமா? உன் வீட்டுக்காரனும் வேலைக்கு போறதில்ல, நீ எப்படி வாங்குவ? இன்னைக்கு தானே ஆசைப்படுற, இதெல்லாம் தப்பு இல்லை, நீ எடுத்துடு முனி. நல்ல சான்ஸு, எடுத்துடு. வேண்டாம் முனி, எல்லாருக்கும் தெரிஞ்சா நீ என்ன பண்ணுவ? நான் உனக்கு நல்ல மனசு, நான் நல்லது தான் உனக்கு சொல்லுவேன். ஐயோ, உங்க மனசு வேண்டான்னு தோணுது, வேணும்னு தோணுதே. விடு முனியம்மா, கீழே தானே இருக்கு. நம்ம என்ன திருடவா போனோம்? யாரும் இன்னும் வந்து தேடல. கடவுள் கொடுத்த பரிசா, எடுத்துடு. ஆமா, அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. சரி, எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரு முனி, சூப்பரு. நல்ல வேலை யாரும் பார்க்கல. எடுத்து புடவைக்குள்ள வச்சுக்கணும்.
சார், நான் இங்கே தான் வச்சேன், எப்படி காணாம போச்சுன்னே தெரியல சார்.
என்னங்க ஆச்சு?
நெக்லஸ் எடுத்து இங்க அடுக்கிட்டு இருந்தேன், ஒன்று மிஸ்ஸிங் ஆயிடுச்சு, அதான் தேடிட்டு இருக்கேன். அதோட ரேட்டு ஒரு கோடி.
என்ன ஒரு கோடியா?
ஏம்மா, நீங்க பாத்தீங்களா?
ஆ, இது என்ன கதையா இருக்கு? நானே இப்பதான் வந்தேன். நீங்க உட்கார சொன்னீங்க, நான் உட்காந்துட்டு இருந்தேன். என்ன கேட்டா? சரி, நான் கிளம்புறேன்.
ஏய், அது மட்டும் கிடைக்கலனா நீ ஜெயிலுக்கு தான் போகணும். நீ தான் எடுத்திருப்ப.
சார், நான் எடுக்கல சார்.
வேற யாரு வந்தாங்க? வேற யாரும் இல்லை. இப்பதான் கடைய ஆரம்பிச்சோம். நீ சொல்றது எப்படி நான் நம்புறது?
சார் சார் நானே இப்போதான் கடையை தொடச்சிட்டு சாப்பிட்டுட்டு இப்போதான் வந்தேன் சார். உண்மையா நான் எடுக்கல சார், என்னை நம்புங்க சார்.
அதுன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா நினைச்சினியா? ஒரு கோடி இப்படி அலட்சியமா இருப்பாங்களா? சரி, கேமரால இருக்கும்ல, கேமரால பார்க்கலாம். இது உன் வேலைன்னு தெரிஞ்சா அவ்வளோதான்.
இல்ல சார். சார் இங்க பாருங்க, இப்ப கடைக்கு வந்தாங்களா, அவங்க தான் எடுத்திருக்கிறாங்க. நான் கூட அவங்க கிட்ட கூட கேட்டேனே சார், அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்களே சார். அவங்க எப்படி மறைச்சு வைக்கிறாங்க பாருங்க சார்.
ச்சே, நான் கூட உன் வேலைன்னு தப்பா நினைச்சிட்டேன். போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லுவோம். என்னங்க என்னாச்சு? சார், டைமண்ட் நெக்லஸை காணோம் சார், தேடிட்டு இருக்கோம். இங்கே ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க எடுத்துன்னு போகிறாங்க சார். இப்போ தான் கேமராவில் பார்த்தோம். நீங்கள் வேணா பாருங்க அங்கே. ஆமாம், சரி வாங்க பின்னாடியே போகலாம். என்ன முடியுமா, முகம்லாம் வேர்த்து போய் கிடக்குது.
ஐயோ, நம்ம முகத்திலே கண்டுபிடிச்சிருவாரு போல. இல்லைங்க, வெயில போயிட்டு வந்தல, அதான் முகம்லாம் வேக்குது. கடைக்கு போய் வந்துட்டேன்.
என்ன முழிக்கிற மொழியே சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன இவர் நம்மளை பார்த்தா அப்படியா தெரியுது?
ம், பட்டு பட்டுன்னு சமையல் செய்ய.
என்ன முனியம்மா ஜாலியா இருக்க? அட இவ ஒருத்தி நம்மளை சீன்றதே வேலையா போயிடுச்சு இவளுக்கு. முனியம்மா, police திருடன் தேடிட்டு வராங்களா? என்னது போலீஸா? ஆமா முனியம்மா, நேத்து சீரியல் அப்படிதானே கொண்டு போனாங்க, அப்புறம் என்ன ஆச்சுனே தெரியலையே. இவ ஒருத்தி, நான் கூட பயந்துட்டல. என்ன முனியம்மா பயந்துட்ட, ஒண்ணும் புரியலையே. அதுவா பெரிய பொண்ணு, இங்க வா முதல்ல. யாருக்கிட்டயும் சொல்லாத. நான் கடைக்கு போனேனா அப்போ கீழே ஒரு நெக்லஸ் இருந்துச்சுடி, யாரும் எடுக்கல, நான் தான் எடுத்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கடையில் இருந்தவங்க கடைக்காரெல்லாம் தேடிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டேன்டி, ஒரே பயமா இருக்கு. முனி விடு, இதானா? நான் கூட ஒரு நாள் கடைக்கு போனேன்னா அப்ப மூக்குத்தி கடந்துச்சு, நான் எடுத்துட்டு வந்துட்டேன்டி. இதோ போட்டுன்னு இருக்கனே, இது இந்த மூக்குத்தி தான். என்னன்னா தேடிட்டா இருந்தாங்க. நீ கூட கேட்டதுக்கு நான் வாங்கினேன்னு சொன்னனே, நீ கூட நம்பிட்டியே. இப்படிதான் என்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கியா? இல்ல ஹீ, அது மட்டும்தான் முனியம்மா.
அதை விடு, இப்போ இது என்ன பண்றது? முனியம்மா, நம்ம இத வேற கடையில போயிட்டு வித்துட்டு நீ பாதி நான் பாதி எடுத்துக்கலாம். பங்குக்கு வர பாத்தியா? இல்ல முனியம்மா, எங்க வீட்ல இது வாங்கினேன் அது வாங்கினேன்னு உன்கிட்ட சொன்னல, அது எல்லாம் ரீலு, எல்லாம் பில்டப்புக்கு தான் சொன்னேன். கொஞ்சம் கொடுத்தானா ஒத்தாசையாக்கு இருக்கும்ல, அதுக்கு தான் கேட்குறேன் முனியம்மா. சரி சரி, இவ்வளோ சொல்கிற, சரி உனக்கு உதவுறேன். ஆனால் மனசுலாம் சரின்னு படலை பெரிய பொண்ணு, இதெல்லாம் தப்புன்னு தோணுது. இவ ஒருத்தி காரியத்தை கெடுத்துருவா போல. மகாலட்சுமி வீடு தேடி வரத்தனி கெடுத்துருவா போல. எங்க மகாலட்சுமியை காணோம்? நான் ஒரு பேச்சுக்கு சொன்ன முனி, இந்த நேரத்துல உனக்கு இந்த காமெடி தேவையா? சரி சரி வா, யாருக்கும் தெரியாம கடைக்கு எடுத்துன்னு போலாம். ம் சரி வா முனி, சீக்கிரம் வா, சீக்கிரம் நடந்து போனாதான் போய் மாத்தின்னு வர முடியும்.
சார், அதோ நிக்கிறாங்களே, அந்த அம்மா தான் நகையை திருடுன்னு போனாங்க.
இல்ல நான் இல்ல.
police சார், என்ன வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறீங்க? அதோ கையில் இருக்குது பாருங்க, போய் பிடிங்கின்னு வாங்க.
சார் எனக்கு தெரியாது சார், இவங்க வீட்டை கரண்ட் இருக்கான்னு தான் கேட்க வந்தேன்.
என்னம்மா என்ன கதையா கட்டுறீங்க? கூட்டு கலவா நீங்க?
சார் உண்மையா தான் சார் சொல்றேன், என்னை விட்டுடுங்க சார். இந்த பொம்பளை யாருன்னே தெரியாது, கரண்ட் இருக்கான்னு எப்பயாச்சும் வந்து கேட்பேன் சார். இவங்களை ரெண்டாவது தடவை பார்க்கறேன் சார். முதல் தடவை வீடு கொடுத்துன்னு வரும்போது பார்த்தேன், சர்க்கரை இல்லைன்னு அப்ப கேட்க வந்தேன். இப்ப ரெண்டாவது தடவை தான் சார் பார்க்கறேன், எனக்கு தெரியாது சார். அடி பாவி பெரிய பொண்ணு, உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா நீ? நல்லா உன் வேலையை காட்டுற பத்தியா? திட்டம் போட்டதெல்லாம் நீ.
சார் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? சுட்டு தள்ளுங்க சார் ரெண்டு பேரையும்.
ஆமா, சூப்பர் சார்.
ஐயோ வேண்டாம் சார், நான் செத்து போயிட்டேன். ஐயோ வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
முனியம்மா, முனியம்மா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஏன் இப்படி கத்துற? என்ன வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற?
நகைங்க போலீஸுங்க சுட்டுட்டாங்க. பெரிய பொண்ணு ஊந்துட்டா, நானும் ஊந்துட்டாங்க.
முனியம்மா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா? என்னாச்சு? என்னது பெரிய பொண்ணு?
ஐயோ கனவா இது? நான் கூட பயந்துட்டேன். நல்ல வேலை தப்பிச்சோம். பெரிய பொண்ணு பேச்சை கேட்டு எதுலயும் இறங்கக்கூடாதுடாப்பா இனிமே. என்ன இப்படிலாம் கனவு வருது?